Friends வாங்க, இன்றைக்கி வந்துட்டு நம்ம செம்ம டேஸ்டியான டீ கடை பொட்டல சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாதம் பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் 1/4 கப்பு போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 4 லவங்கம், 3 ஏலக்காய், சின்னதாக 2 துண்டு பட்டை, சின்ன ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. அன்னாசி பூ இருந்தால் கூட இது கூட ஒன்று சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். இந்த பொட்டல சாதம் செம்ம டேஸ்டியாக இருக்கும், மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. சம்டைம் நீங்கள் லஞ்சுக்கு கூட அவங்களுக்கு நீங்கள் இது செஞ்சு கொடுக்கலாம். காரம் கம்மியாக போட்டு செஞ்சிங்கன்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, சுவையாக இருக்கும். இது பொரிஞ்சதுமே இதில் 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சின்னதாக 2 கட் பண்ண பச்சை மிளகாவும் இது கூட சேர்த்துக்கோங்க. பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இதோடு சேர்த்துருங்க. வெங்காயம் சேர்த்துட்டு கையோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு இதில் 3 நீல வாக்கில் கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் தக்காளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் வதங்கி வந்திருக்கும். இப்போ வந்துட்டு இதில் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். காரம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சுருக்குன்னு இருக்கும். அவ்வளோ காரம் வேணான்னு நினைக்கிறவங்க 1 டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
கலந்தாச்சு. இப்போ வந்துட்டு இதில் சின்னதாக 3 தக்காளியை விழுதாக அரைச்சி இதோட சேர்த்துருங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டு விட்டு வதக்கி கொடுத்துக்கோங்க. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு ஒரு சில நேரம் குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் சலிப்பாக இருக்கும் பாருங்கள். அந்த டைமில் இந்த சாதம் உங்களுக்கு சூப்பராக கை கொடுக்கும். செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ரைத்தா சூப்பராக இருக்கும். அப்பளமும் நல்லாயிருக்கும். ரைத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு சைட் டிஷ்ஷு. இப்போ இது போல் நான் 2 நிமிஷமாக நல்லா விட்டு விட்டு வதக்கி கொடுத்துட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதில் சின்னதாக ஒரு துண்டு வெள்ளைத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு இப்போ ஒரு நிமிஷம் நம்ம வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவுக்கு எவ்வளோ சாதம் போட்டால் இதில் வடித்த சாதம் கலந்து மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குமோ அந்தளவுக்கு சாதம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணால் தான் தெரியுன்றதுனால பாதி பாதியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் சாதம் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த பொட்டல சாதம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் எல்லா சாதமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேங்க. நம்மளோட டீ கடை பொட்டல சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக மணமாக இருக்கும். மஸ்ட்டு இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.